நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அருப்புக்கோட்டையில் எப்படி மகதி கார்ஸ் ஃபேமஸோ அதே மாதிரி நம்ம கோயில்பட்டியில் நம்ம mahathi motors அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டான எக்ஸாக்ட் Location பார்த்தீங்க அப்படின்னா Kovilpatti நியூ பஸ் ஸ்டாண்ட் அந்த தெரியுது பாருங்க, அதான் new bus stand. New bus ஸ்டாண்டோட ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல அப்படியே வந்தோம்னா சர்வீஸ் ரோட்ல தான் நம்ம mahathi motors தான் வந்து வந்திருக்கோம். ஸோ mahathi motors ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாகவே யூஸ்டு பைக்ஸ் எல்லாமே வந்து சேல் பண்ணுறாங்க. எல்லாமே குவாலிட்டியான பைக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே சார்ட்டை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்படி வீடியோக்குள்ள போகலாம். நரேஷ்குமார் சார், எப்படி இருக்கீங்க சார்?
Thank you.
ஸோ இங்கே நீங்கள் இங்கே தான் ஃபுல்லாக எல்லாமே மகதி கார்ஸ், மகதி மோட்டார்ஸை வந்து நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கு. ஆமாங்க சார்.
ஸோ பைக்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே சார் எல்லாமே நீங்கள் தான்.
ஆமாங்க சார்.
ஸோ இங்கே சார் எப்போ வருவாங்க?
ஒர்க்கிங் டைம் வந்து from morning 9 to night 9.
Okay, super super. So இப்போ என்ன மாதிரி பைக்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது சார் இந்த டைம்?
சார், ஸ்ப்ளெண்டர் ப்ளஸில் வந்து ரெண்டு வண்டி இருக்குது.
Okay
TVS ஜெஸ்ட்டில் வந்து ரெண்டு இருக்குது.
okay
அப்புறம் பஜாஜ் 100, பஜாஜில் வந்து மூணு வெரைட்டி இருக்குது சார்.
okay okay.
அப்புறம் டிவிஎஸ் எக்ஸலில் வந்து ஒரு மூணு வெரைட்டி இருக்குது.
ஃபைனான்ஸ் எப்படி சார் பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸ் வந்து 30%
மேக்ஸிமம் பண்ணி கொடுத்தலாம்.
மேக்ஸிமம் பண்ணி கொடுக்கலாம்.
Super super super. அதான் தமிழ்நாடு அளவில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோஸ்லாம் வெளியூரில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்மளால் வந்து பண்ணி கொடுக்க முடியுமா சார்? ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, யாருனாலும் எல்லாத்துக்குமே பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர், சந்தோஷம் சார். ஸோ இப்போ லோக்கல் ஃபைனான்ஸ்னு வரும்போது லோக்கல் ஃபைனான்ஸுமே நீங்கள் இங்கே வந்து டீம் இருக்குது, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாங்க சார், லோக்கல் ஃபைனான்ஸ் டீம் இருக்குது.
ஓகே
ஆமாம், இது வந்து ஒரு டீம் ஆஃப் ஒர்க் மாதிரி தான்.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
நமக்குன்னு தனியாக மெக்கானிக் டிபார்ட்மெண்ட் இருக்குது.
எல்லாமே அவங்களே செக் பண்ணி எப்படி மகதி கார்ஸுக்கு அங்கே எப்படி வந்து காரெல்லாம் தரமாக எடுத்துட்டு பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இதெல்லாம் ஃபுல் செக்அப் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உள்ளே வரும்ல.
ஆமாம், அதே மாதிரி தான். ஆமாம், கண்டிஷனான வண்டி தான் நம்மகிட்ட சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே, சூப்பர். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துலாமா சார்?
நான் பார்த்துக்கலாம்.
வாங்க நினைக்கிறேன் வீடியோக்குள்ள போகலாம். சார் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துலாமா?
ஓகே சார், இது hero Honda Splendor plus 2021 மாடலுங்க.
Splendor plus 21 மாடல்,
ஆமாம், ஃபஸ்ட் சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
399 fancy number, Alloy wheel எல்லாமே வரக்கூடிய டைப்பு.
ஆமாம், fancy number. ஆமாம்,
வண்டிக்கான ப்ரைஸ் சார்? செல்ஃப் ஸ்டார்ட் எல்லாமே வந்துருமா?
செல்ஃப் ஸ்டார்ட் தான்.
ஓகே
26,838 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓகே,
இதில் இன்ஜின் பக்கா கண்டிஷனு, வேறு எந்த வேலையும் இல்லை.
சூப்பராக இருக்கும். ஓகே
இந்த சைலன்சரு கார்டு மட்டும் தான் மாட்டியிருக்கோம்.
ஓகே.
மற்றபடி எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. அழகாக 5000 கிலோமீட்டருக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணி பக்காவாக ஓட்டிக்கலாம்.
நம்ம Kovilpatti தூத்துக்குடி கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட் ப்ரைஸாக எப்படியும் மகதி மோட்டார்னா கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கும்.
கண்டிப்பாக
பெஸ்ட் ப்ரைஸை சொல்லுங்கள்.
அது வண்டியோட தரத்தை பொறுத்து, கண்டிஷனை பொறுத்து, அதை வச்சு தான் ப்ரைஸு இதாகும்.
சூப்பர் சூப்பர்.
நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல, கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு.
ஓகே, எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்குறது வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுற பைக்ஸ் எல்லாமே இருக்குல்ல சார்?
ஆமாங்க,
டிவிஎஸ்ல ஜஸ்ட்டு இந்த ஓகே, எந்த வண்டியா டீட்டெயில்?
டிவிஎஸ் ஜஸ்ட்டு 2023 மாடலுங்க.
23,
ஃபஸ்ட்டு ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான்.
ஆமாம், லேடிஸ்லேருந்து சின்ன வயசு பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் ஓட்டிக்கலாம்.
ஓகே ஓகே,
இன்ஜின் பக்கா கண்டிஷனு, கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு.
சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த வண்டிக்கான விலை சார்?
விலை வந்து 65 கோட் பண்ணியிருக்கோம் சார்.
65.
65,000 கோட் பண்ணியிருக்கோம்.
ஸோ ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கஸ்டமர் வந்து பார்க்கட்டும், வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம், கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி போடும். நம்ம கோவில்பட்டி, தூத்துக்குடி இந்த சரௌண்டிங்கில் ஃபைனான்ஸ் பண்ணுறா இருந்தால் நீங்களே பண்ணி கொடுத்துறீங்களா இல்லை ஃபைனான்ஸுமே பண்ணி கொடுத்துடலாம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
Super sir. அடுத்த வண்டி?
இது 2023 மாடல் தான்.
ஓகே.
கிலோமீட்டர் 26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
26,000 கிலோமீட்டர் தான்.
ஆமாம், சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
ஒரே ஓனர் தான்.
ஆமாம், ஒரே ஓனர் தான். இன்ஜின் பக்கா கண்டிஷனு.
ஓகே சார், சூப்பர். டயர்லாம் நல்லா குட் கண்டிஷன் தான்.
ஏன் எல்லாம் குட் கண்டிஷன் தான், டயர் எல்லாமே.
ஓகே சார். இந்த வண்டிக்குமே நம்ம லோக்கலில் எல்லாமே ஃபைனான்ஸ் எல்லாமே அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர்.
ஆமாம், ஆனால் இப்போ நிறைய என்கொயரிஸ் வருது இந்த வண்டிக்கெல்லாம்.
ஓகே, நிறைய எதிர்பார்க்குறாங்க அந்த டிவிஎஸ்லாம்.
ஆமாம், எதிர்பார்க்குறாங்க எதிர்பார்க்குறாங்க.
Super super. Just அடுத்து இது வந்து இதுவுமே ஜஸ்ட் தான். ஜஸ்ட் அப்போ ரெண்டுமே ஜஸ்ட் தான்.
ஆமாம், நம்ம கோட் பண்ணுறது வந்து வண்டி தரத்தோட கண்டிஷனோட இதை வச்சு ப்ரைஸ் கோட் பண்ணுறோம்.
ஓகே, நேரில் வந்தால் நெக்ஸ்ட் தான்.
பட் கஸ்டமர் வந்து வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க.
ஓகே,
அவங்க முடிவு பண்ணிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த வண்டி sir Discover
அவங்க sir Discover 100T.
100. Okay,
ஆமாம், இது கொஞ்சம் லோ பட்ஜெட் வண்டி தான்.
என்ன ப்ரைஸ் சார் சொல்கிறோம்?
இந்த வண்டி ரொம்ப மோசமான நிலமையில வந்துச்சு. இதை நாங்கள் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே, இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, இன்ஜின்லாம்?
Engine first class engine sir. Chain sprocket, bearing, அப்புறம் எல்லாமே சீட் கவரு எல்லாமே புதுசாக மாற்றிருக்கோம் நாங்கள்.
okay ஓகே, இதுக்கு விலை சார்?
விலை வந்து 20,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார்.
20,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
ஸோ அதிலே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி.
அடுத்த வண்டி ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச வண்டி இது.
எப்பவுமே ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வந்து ஃபேமஸ் சார், ரொம்ப ஃபேவரட் வண்டி.
கண்டிப்பாக டெஃபினட்டா. ஓகே, ஸோ இதோட விலை?
இது வந்து சும்மா ரஃபாக வந்து வச்சுருக்கேன். இன்னும் சர்வீஸ் எதுவும் பண்ணல.
ஓகே, ஸோ ரேட் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல.
ஜென்ரல் சர்வீஸ் பண்ணியிருக்கு, வாட்டர் சர்வீஸ் பண்ணல.
ஓகே
ரேட்டு 35,000 கொடுக்கலாம் சார், அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே சார். அடுத்த வாட்டி சார் நிறைய எக்ஸல் மட்டுமே, அதாவது ஹெவி டியூட்டிஸ் எல்லாமே வந்து 3 ஹெவி டியூட்டி நிக்கி அப்படியே பாருங்க.
ஆமாம், 3 ஹெவி டியூட்டி.
மூணோட டீட்டெயிலும் சொல்லிருங்க சார்.
இது லேட்டஸ்ட் மாடல் சார், 2021 self.
okay
இதெல்லாம் 2018 மாடல்.
ஓகே, இந்த ரெண்டுமே 18 மேனுவல் தான்.
மேனுவல் தான், செல்ஃபு கிடையாது.
ஓகே
இது பிளாட்டினா சார், பஜாஜ் பிளாட்டினா.
ஓகே, குதிரை தான் அது, சொல்ல போனால் அது குதிரை தான்.
வண்டி குதிரை மாதிரி இருக்குது சார், தரமாக இருக்கும்.
அடுத்த வண்டி
மைலேஜில் பெஸ்ட் மைலேஜ் வண்டி சார் அது.
சிடி 100. அது model sir?
சிடி 100 2013 model sir அது.
CT 100 model 13 model, 20 மாடல்.
இது 2020 மாடலு சார்.
ஓகே,
இது 2017, இது 2013, இது 2013 13.
17 13. ஓகே, இப்போ இது எல்லாமே இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல நெகோஷியபிள் தான்.
ஆமாம், நெகோஷியபிள் தான்.
ஸோ நம்ம எப்படியும் மகதி மோட்டார்ஸ்னா மேக்ஸிமம் மகதி காசு எப்படியோ அதே போல தான் மகதி மோட்டார்ஸ் தான்.
அதே மாதிரி தான், அதே மாதிரி தான், சேம் பிரின்சிபல் தான்.
அதனால இன்ஜின் வைஸ் பக்காவாக இருக்கும்,
பக்காவாக இருக்கும், தரமாக இருக்கும், வண்டி தரமாக இருக்கும்.
மேக்ஸிமம் ரெடி பண்ணி தான் கொடுக்குறது.
ப்ரைஸும் ஜாஸ்தி எதிர்பார்க்கறது இல்லை கஸ்டமர்கிட்ட.
ஓகே,
கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நமக்கு முக்கியம்.
ஸோ வந்தாங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்
ஃபைனான்ஸ் எவ்வளோ தூரம் வரைக்கும் பண்ணி கொடுக்குறீங்க?
சார். ஃபைனான்ஸ் வந்து அக்கார்டிங் டு the மாடல், இன்ஜின், வண்டி கண்டிஷனை பொறுத்து.
ஓகே ஓகே. ஸோ அதை பொறுத்து நம்ம எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
அது ஆமாம்.
இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஏன் சரி, ஈவன் சென்னையில் கூட இருந்து பார்ப்பாங்க. சென்னை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி சென்ட்ரா பெரிய ஹாட் சிட்டிஸ்ல இருந்து கூட நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களாம் இங்கே வந்து வண்டி வாங்கலாமா? நம்ம கோவில்பட்டியில நம்ம மகதி மோட்டார்ஸ்ல இருந்து வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர். ஸோ அவங்களுக்குமே நம்ம பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மகதி கார்ஸ் அண்ட் மகதி மோட்டார்ஸோட இந்த ஷாப் அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்றேன். சாரோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக பைக்கெல்லாம் பை பண்ணிக்கோங்க. And all over Tamil Nadu finance facility இருக்கு. ஹை மாடலுக்கு லோ மாடலாக எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக இங்கே லோக்கல் ஃபைனான்ஸ் வந்து இவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ உங்களுக்கும் ஒரு பைக் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு, விமனோ இல்லை மென்னோ, உங்களுக்கு எப்படிப்பட்ட பைக் வேணும்னாலும் இவங்களை நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிக்கலாம். இது போக நிறைய வண்டிகளும் இவங்ககிட்ட வந்து ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ல ஒரு ஒரு வண்டியாக வரும். நீங்கள் அது செப்பரேட்டாக நீங்கள் கேட்கணும்னா சாரோட நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வண்டி நீடு இருக்குனாலும் நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டது வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, நன்றி sir.
Thank you, thank you.
Thank you.